அம்மா இருந்தப்பையும் அது இருந்தது. ஆனால் சில பிரச்சனைகள்னால அதை வந்து வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த பணியாளர்களை ரொம்ப நினைக்கிறவங்க அவங்க. அதுக்கு ஒரு வரையறை செஞ்சு வச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு வந்தோடனே அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது, அது என்ன எப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். முழுமையாக அதில் நானும் ஈடுபட்டு, ஏன்னா அந்த பணியாளர்களுக்கு வேலையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நினச்சி ஒரு வழிவகை நல்லபடியாக பண் செஞ்சு தான் வச்சுருந்தோம். ஆனால் அம்மா இல்லாமல் போயிட்டாங்க. அதனால சில மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ திமுக என்ன பண்ணுச்சு? அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார் இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர். அவர் போய் அவங்களுடைய போராட்டத்தில் கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு? இருபதில் திமுக ஆட்சிக்கு வந்தாக்க நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாவித உதவியும் செய்வோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாயால் சொல்கிற விஷயம் இல்லை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் அவங்க வந்து இந்த அவங்களோட தேர்தல் அறிக்கை அது. அதில் அவங்க வாயால் சொன்னது மட்டும் இல்லை, எழுத்து வழியாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? தூய்மை பணியாளர்கள் வந்து பணியில் இருக்கும்போது இறந்தால் அவருடைய வாரிசுதாரருக்கு அரசாங்கத்தில் வேலை கொடுக்க போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னும் நிறைய அடுக்கடுக்காக நிறையா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க, வந்தோடனே செஞ்சுருக்கணும் அவங்க. அதை விட்டுட்டு இப்போ நம்ம மாந மாநகராட்சியில் மொத்தம் வந்து மூணு வட்டாரமாக பிரிச்சிருக்காங்க. இது ஆரம்ப காலத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தனியாக அந்த வட்டாரத்தை கவனிக்கிறதுக்குன்னு அவருக்கு கீழே அதிகாரிகள்லாம் இருக்காங்க. கார்பரேஷனில் உள்ள அதிகாரிகளை தவிர வடக்கு, தெற்கு, மத்தி அப்படின்னு சொல்லி மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஹெட்டு வந்து ஐஏஎஸ் அதிகாரி இருக்கார்.
அதில் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஐந்து மண்டலங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பதினஞ்சு மண்டலங்கள் இருக்குது. அதுக்குள்ள இரநூறு வார்டுகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக இப்போ என்ன செய்யுது அப்படின்னா, இப்போ தூய்மை பணியாளர்கள் ஃபுல்லாக போராட்டம் நடத்துனாங்க. அஞ்சு ஆறு ரெண்டு மண்டலத்தை கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் அதில் வேலை செய்கிறாங்க ரெண்டு மண்டலத்துலையும். அதை வந்து தனியாருக்கு கொடுக்கறதுக்கு எல்லாம் முடிச்சிட்டாங்க. அடுத்த இன்னும் ரெண்டு இருக்குது, அதுக்கும் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. இப்போ இந்த போராட்டம் பெரிதாக போனதுனால இப்போ அதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க.